கங்குவா படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் திரும்பவும் தல அஜித்தை வச்சு படம் பண்ண போறாங்கன்னு தகவல் வந்திருக்கு. இதுக்கு அஜித் ஃபேன்ஸ் நிறைய பேர் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சரி, என்ன நடக்க போகுதுன்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம பண்ணிடுங்க. ரீசெண்டா லாஸ்ட் இயர்ல கங்குவா படம் தமிழ் சினிமால மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லை ரெண்டாவது பட்சம். படம் பார்த்தா ஒரு சிலர்லாம் படம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் படத்துக்கு எதிராக நிறைய எதிர்மறை விமர்சனம் பண்ணி படத்தோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் அமைஞ்சது. அதுவும் ஒரு வயசானவர்லாம் அதுல ரொம்ப படத்தை பத்தி ரொம்ப அசிங்கமா பேசுவாரு. அந்த மாதிரிலாம் பார்த்தோம். படம் நல்லா இருக்கு நல்லா இல்லையோ, ஆனா இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் உண்மையிலேயே ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் திரும்பவும் தல அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ண போறதா ஒரு தகவல் பரவச்சு. அந்த தகவல் எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இந்த விஷயம் கேட்ட உடனே தல அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் ஐயோ சிவாவா திரும்ப அவர் கூட வேணாம், கங்குவா படத்தை ரொம்ப டிஸ்போஸ் பண்ணிட்டாரு, தலை வச்சு போனா தலையும் வந்து முடிச்சு விட்டுருவான்னு சொல்லி ரொம்ப புலம்பிருக்காங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி சிறுத்தை சிவா அவர்கள் தலை படத்துக்கான ஸ்கிரீன் பிளேவை எழுதிட்டு வரதா தகவல் வந்திருக்கு. ஆனா அந்த கதையை வந்து தலைக்கிட்ட சொல்லியிருக்காரா இல்லையா, அதுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா திரும்பவும் பண்ண போறதா ஒரு விஷயம் வந்திருக்கு. ஒருவேளை தல அஜித் வச்சு சிறுத்தை சிவா படம் பண்ணா அந்த படம் வீரம், விஸ்வாசம், வேதாளம் இந்த மாதிரியான ஒரு நல்ல வெற்றி படமா அமையுமா இல்லை எந்த மாதிரி அமையுன்றது ஒரு ஃபேன்ஸா கீழே மறக்காம கவுண்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா இயக்குனருக்குமே சில நேரங்கள்ல வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும். கங்கோ படம் வந்து படம் வைஸா பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்க்கலாம். ஆனா அதனுடைய ரிவ்யூ தான் படத்தை தோல்வி பாதிச்சது. நீங்க எந்த அளவு எதிர்பார்க்கறீங்க கீழே மறக்காம கவுண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.